வீடியோவை வைரல் பண்ணுறதுக்காக மட்டுமே நான் கண்டென்ட் போடுறது இல்லைங்க. என் வீடியோவை பார்த்தீங்கன்னா எல்லா அளவுகளையும் பார்த்து நீங்கள் சமைச்சா உங்களுக்கும் அதே போல் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரணும். அதனால தான் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த பிரட்அல்வா வீடியோவை சேவ் பண்ணி வச்சுங்க. நீங்கள் சமைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒன்றரை லிட்டர் பால் இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். அதில் ஒன்றே கால் கிலோ ஜீனி போட்டுக்கிறோம். பால் நல்லா காஞ்ச பின்னாடி ஜீனியை கலக்குங்க. ஜீனியை போட்ட பின்னாடி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். பால் சுத்தமாக பச்சை வாசம் போன உடனே ஜீனியை கலந்துடுங்க. ஜீனி வந்து கரைஞ்சா மட்டும் போதும். அடுப்பு அணைச்சிட்டு இறக்கி வச்சிடலாம். ஒரு பத்து ஏலக்காவை பவுட்ரு பண்ணி இதோட சேர்த்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நீங்கள் ப்ரெட்டை பொரிக்கணும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் எண்ணெயாச்சும் தேவைப்படும். ஆனால் அவ்வளோ எண்ணெயும் காலியாக ஆகாது, சரிங்களா? ஒரு முக்கால் கிலோ ப்ரெட்டை எடுத்து கோல்டன் ப்ரௌனில் பொரிக்கிறீங்க. நல்ல வசதி இருக்கிறவங்க நெய்யில் கூட பொரிச்சிக்கலாம், தப்பு இல்லை. பொரிச்சதை சுட சுட கொண்டு போய் அந்த லேசான சூடாக இருக்கிற பாலில் போட்டு மூடி வச்சுருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெய் விடுங்க. நெய் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம், எழுநூற்றி ஐம்பது ப்ரெட் எடுத்திருக்கோம். எழுபத்தஞ்சு கிராம் நெய் எடுத்திருக்கோம். நூறு முந்திரி, ஐம்பது வெள்ளரி விதை. இதை போட்டு நிதானமான தீயில பொன்னிறமாக பொரித்து எடுத்துங்க. நம்ம சொல்லியிருக்கிற அளவுங்களை பயன்படுத்தினாவே ப்ரெட் வந்து கரெக்டாக வந்து ஈரத்தை எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். ஆனால் உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி ஆகலைன்னா மட்டும் அடுப்பில் ஏற்றி நல்லா கிண்டுங்க. நல்லா சாஃப்டாக அந்த ஈரத்தை எல்லாத்தையும் இழுத்துரும். ரொம்பவும் கை வலிக்க மெனக்கெட கிண்டணுங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தாளிச்சிருக்கிற முந்திரி வெள்ளரி விதையை பாதி போட்டுட்டு நூறு மில்க் மேடு சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றே கால் கிலோ ஜீனி போட்டிருக்கோம், நூறு மில்க் மேட் சேர்க்குறோம். ஒன்றரை கிலோ ஜீனி போட்டால் மில்க் மேடை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பேருக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஐம்பது கிராம் கணக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா தாராளமாக உங்களால் அறுபது பேருக்கு கொடுக்க முடியும்.
மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.